வேலைக்கு கிளம்பிட்டேன் போகிற வழி.
இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக நிறைஞ்சு போயிட்டு இருக்குங்க. உள்ள கம்பெனிங்களுக்கு உள்ளெல்லாம் இந்த பக்கம் கம்பெனி இருக்கிற இடமெல்லாம் ஃபுல்லாக நிறைஞ்சு போயிட்டு இருக்குது தண்ணி. போகிற வழி தாங்க. இன்னொரு வழி இருக்குது, அந்த வழியில் போனோம்னா போக முடியாது. என்னால் இடம் ஃபுல்லாக வந்து மூழ்கி போயிட்டுருக்கோம். இப்போ நான் போகிற ஒரு ரூட்டு, ரெண்டாவது ரூட்டு இது. ஒரு ரூட்டில் இப்போ போக முடியாது, ஃபுல்லாக பள்ளம் மேடுமா இருக்கும், ஃபுல்லாக தண்ணி ஓடிட்டு இருக்கும் அதில். இப்போ இந்த நேரத்தில் வந்து பயங்கர தண்ணி போயிட்டு இருக்கும். ஸோ அதிகமாக தண்ணி அப்படின்றதால சரி, இதான் ரெண்டாவது ரூட்டு இது. இதுதான் நார்மல் ரூட்டு. இது வந்து எப்போ போனாலும் நார்மலாக போகிற ரூட்டு இது. இதில் போனால் பக்கத்தில் ஏரிக்கரை ஒன்று இருக்குது, சரிங்களா? இது கடப்பாக்கம் ஏரி அப்படின்வாங்க. அந்த ஏரியில் தான் இப்போ தூர்வாரி அது போட்டிங்கெல்லாம் விட்ற மாதிரி இப்போ இது பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஏரி ஓட்டின மாதிரி இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம், சரிங்களா? ஆமாம், அது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த கோவில் மேலே அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கோவில் பாருங்கள், கோவில் அருமையான கோவில் இது. உள்ளே தான் போகணும். அது உள்ள ஏரி, இந்த ஏரி கரை இருக்குல்ல, இந்த கரையை தாண்டி உள்ளே போனால் தான் ஏரி. ஸோ அப்படியே அந்த கரைக்கு மேலே உள்ளே போனோம்னா நல்லாயிருக்கும். வர்றது வாங்க ஷீஷா ஷீஷா சரி வாங்க சகோதரி, வாங்க வாங்க, வணக்கம். பாருங்க, டிஎம்கே இப்போ வண்டி போகுது, சரிங்களா? இந்த கரைக்கு மேலே அண்ணன் போனால் தான் ஏரி. அது உள்ளெல்லாம் போக முடியாது. இப்போ நான் வெளியே இருந்தே பார்த்துருவோம், சரிங்களா? வெளியே போகிற வழி, நான் போகிற வழி இதெல்லாம் நேற்று உடச்சிக்கிட்டு தண்ணி வந்தது இதுலலாம். அப்படியே பாருங்கள், பாக்கெட்டில் போட்டுக்கிறேன், சரியா? அதுக்கு மேலே செல்லில் கையில் வச்சுட்டா ஓட்ட முடியாது, தண்ணி கிண்ணியமாக இருக்குது. எங்கே பள்ளம் என்னன்னு தெரியல. ஸோ அப்படியே கேர்ஃபுல்லாக தான் போகணும். அப்புறம் ஏன்னா பள்ளங்களில் இருந்து அதில் விட்டுட்டோம்னா கீழே விழ வேண்டியதான். அதனால் சேஃபாக போகணும், பொறுமையாக போகணும், பயபக்தியாக போகணும்ல. அதனால் போயிட்டுருக்கேன். அப்படியே வந்தோமா, ஆமாம், அப்படியே போகிறோம். ஆமாம், இந்த இடத்த கிராஸ் பண்ணியாச்சு. அடுத்து ஆபத்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா, ஆமாம், இங்கே தாங்க. இது சின்னது தாங்க, சின்ன ஆபத்துங்க, ரொம்ப பெருசாலாம் இல்லை, சின்னது. அதை கடந்து வச்சு அடுத்து வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய காட்டுக்கு போகிறோங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இதாங்க இந்த ஏரி தாங்க. எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு தான் வந்துட்டேன் ஏரியாண்ட, சரிங்களா? ஐயோ, ஓரம் போயிடுச்சு வண்டி. சேர்த்து பாருங்க ஏரி.
கவர்மெண்ட்டு இது வந்து இது எடுத்து தூர்லாம் வாரி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன இந்த ஏரி தான். ஆமாம், இந்த ஏரி தான். அந்த பாருங்க, இதெல்லாம் தடுப்பெல்லாம் போட்டிருக்காங்க, இதெல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் அப்படியே வந்து இதெல்லாம் வருது, இதில் வருது. சீபா டீச்சர், பசங்களாம் நல்லா இருக்காங்க டீச்சர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாங்க மீனு, வாங்க வாங்க, வணக்கம். சரி, அதுதான். அடுத்து வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் தான் போயிட்டுருக்கேன். இந்த ரோட்டில் ரொம்ப தண்ணி தண்ணியமாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் செல்லை பாக்கெட்டில் போட்டுப்போம். ஓகேவா? பாக்கெட்டில் போட்டுட்டு அப்படியே சேஃபாக போவோம். நம்மளும் வந்து வேலைக்கு போகிறோன்றதால உஷாராக தான் போகணும். ஓகேவா? ஆமாம், பாலாஜி ஐஸு, பாலாஜி ஐஸ் தான். நான் ஏக்கா, நான் ஆடு, நான் நடு ரோட்டில் மேய்ச்சின்னுக்கிறேன். ஐ ஐ, நான் மடக்குறீங்களா? என்னக்கா? ஆ ஏக்கா, கொத்தப்பூர்க்கா. ஆ அதான் டைம் ஆகி போச்சு. ஏய் ஏய், சாமி எப்போ எப்போ இந்த இடம் தாண்டிட்டோம். அடுத்து ஒரு சின்ன ஒரு ஒரு அடுத்து ஒரு இடம் இருக்குது, தண்ணி. ஸோ இப்போ நம்ம அதை கடக்க போகிறோம். சரிங்களா? இது வந்து தான் கடப்பாக்கம் அப்படின்னு கடப்பாக்கத்துக்குள்ளே போகிறோங்க. ஆமாம், கன்னியம்மன்பேட்டை, கடப்பாக்கம். விஜய் ஊருக்குள்ள போகிறோங்க. இதுதான் கடப்பாக்கம். கடப்பாக்கத்துக்குள்ளே போயின்னு வரோம் ரோட்டில். அண்ணா எப்படி இருக்கிற?
என்னண்ணா சாத்துற மாதிரி ஆச்சுங்கண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
ஊர் ஃபுல்லாக மூழ்கிட்டு இருக்குது.
அது என்ன பண்ணலாம்? வருஷத்துல 11 மாசம் எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்றீங்க.
ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்க.
ஒரு மாசம் கஷ்டப்படுங்கண்ணா, அவ்வளோதான்.
ஒரு மாதம் கஷ்டப்படுங்க.
சாமி சாமி
ஆ சரி சாமி.
போயிட்டா சாமி, எங்க போடா?
ஆ வேலைக்கு கொசப்பூர்.
எங்க போறேண்ணா? இப்படி போ, இந்த லெஃப்ட் ஏத்து,
ஆ
லெஃப்ட் ஏத்து, நேரா ரைட் எடு, ரைட் சீட்டா போ.
ஆ ஆ அதில் போயிட்டு சொல்கிறியா?
ஆ ஆ எல்லாம் இப்படி போன தண்ணி அதிகமாக இருக்கு.
அதில் இதில் பள்ளமாக ரொம்ப தண்ணி ஆயிடுச்சா? ஆ சரி சரி, இப்படி போயிடுறேன்.
லெஃப்ட் ஏத்து, நேரா ரைட் எடு.
இல்லை இல்லை ஆ ஆ இப்படி போயிட்டு அப்படிதான். ஆ ஆ ஆ ஓகே ஓகே வந்தா. இந்த வழியில் போக முடியலையா? போக முடியாதாங்க. லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து போக சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம லெஃப்ட் எடுத்துப்போம். ஓ போலையா
ஏய் இல்லடா, எங்க போற?
வேலைக்கு? ஆ வா, எங்கே வழியில்?
போனாலும் வழி இல்லை, இப்பதான் போனேன்.
ஏன்
அதுக்கே தண்ணி போதுறாங்க.
ரொம்ப போதா? என்ன சாமி, நான் உங்கள் ஊரை நம்பி வந்தேன்.
ஏசி வச்சுட்டு போயிடு போயிடு.
இல்லை போயிடலான்றியா?
ஆமா, இதே போயிட்டா தான் போக முடியும்.
ஆஃப் ஆகிடும் போல வண்டியை. இவங்க அடிக்கிற லாரிங்கெல்லாம் வருது, இவங்கெல்லாம் வந்து என்ன அடிக்கிறதுல வண்டி ஆஃப் ஆகிடும். பள்ளம் எடுத்து வச்சுக்கிறாங்களாமா, தண்ணி தண்ணி போகுதுன்றானே.
இல்லடா, இல்ல இல்ல, நான் போடி காலையில பாத்துறேன், பழம் எடுக்கல.
இந்த ஆள் தான் சொன்னார்.
போய் ரைட் ஏத்துக்கோ, ரைட்டு சைடா போ.
ஆ
போனா வண்டி போ.
மச்சி இரு மச்சான், அந்த மாதிரி தண்ணி போதா பார்த்துன்னு போகிறேன்.
இந்த தண்ணி இருக்கும் போது.
எல்லாம் கடப்பாக்கம் ஊர் உள்ளே போயிட்டேன். ஊர் உள்ளே போயின்னு இருக்கேன். கடப்பாக்கம் ஊர் உள்ளே எவ்வளோ தண்ணி பார்த்தீங்களா? வந்து கடப்பாக்கம் ஊர் உள்ள சாமி. யார் நேரில் இருக்கீங்க? நம்ம பக்கத்தில் இருக்கவங்க, பக்கத்து ஊரில் இருக்கவங்களாம் பாருங்கன்னா பாருங்கள். அப்படியே கடப்பாக்கம் ஊர் உள்ளே போயிட்டு வந்துட்டேன். அப்படியே ஒரு திரும்பு ஒரு திரும்பு இது ரோடு. ஆமாம், ஐயோ இங்கே வந்தால் இங்கேயும் தண்ணி வருதே. காலைல தான் பார்த்தேன்னாரு ஒருத்தர், ஒரு சாமி. ஆனால் கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் ஓடுதுன்னு நினைக்கிறேன். இந்த வழியிலையும் தண்ணி அங்கே போகிறதுக்கு இதில் போயிடலாம் போல். அங்கே நிறைய தண்ணி போகுது, இங்கே கொஞ்சம் தண்ணி கம்மியாக போகுது. ஆ வந்துட்டேன் சாமி வெற்றிகரமாக. ஊரெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் சுற்றி சுற்றி வர வேண்டியதாகுது. மழை வெள்ளத்தில் தண்ணி வந்துச்சு எல்லாரும். என்ன அப்படின்னா, என்ன ஊரெலாம் தண்ணி மிதக்குது அப்படின்னா, 11 மாதம் ஜாலியாக இருக்கிறோம், ஒரு மாதம் தண்ணியில் ஒரு நாள் கஷ்டப்பட்டா என்ன அப்படின்றாங்கப்பா.
கார்த்திகை மாதம் மாலையணிந்து. பார்த்தீங்களா, ஒரு ஒரு வழியும் ஒரு ஒரு பக்கம் அப்படி போய் இப்படி போய் அப்படி போய் வந்தால் இப்படி போகலாம். அது மெயின் ரோடு. அந்த இடைப்பட்ட இதில் தான் தண்ணி நிறைய போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம வந்துட்டோம் வெற்றிகரமாக. வணக்கம் வணக்கம், வாங்க. அப்புறம் இப்படியெல்லாம் போக வேண்டியதாகுது. வேலைக்கு போகிறோங்க, இப்படியெல்லாம் வேலைக்கு போக வேண்டியதாகுது. நான் கம்பெனிக்கு லேட்டாக போனால் கம்பெனியில் கத்துறாங்க, என்னம்மா இவ்வளோ லேட்டாக என்னப்பா நீ இப்படி பண்ணுற அப்படின்றாங்க. ஒழுங்கா வேலைக்கு வந்தா வாப்பா, இல்லை வராதப்பான்றாங்க. நம்ம படுற கஷ்டம் நமக்கு தான் தெரியுது. ஏய் வந்துட்டேன். இங்கேயே ஹோட்டலுகளில் சாப்பிட்டு போயிடலாமா? பசி இருக்குது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். சாப்பிட்றதா டீ காஃபி சாப்பிட்றதான்னு பார்ப்போம். ஒரு ரெண்டு இட்லி பிச்சு போட்டு போயிடலாமா?
டென்த்தாடா இப்போ? ஆ, ரெண்டு பேரும் டென்த்தா? இந்த வருஷம் யார் டென்த்து படிச்சுனுங்கிறா? டென்த்து படிச்சுனுக்கிறியா? ரெண்டு பேரும் டென்த்தா படிச்சுனுக்கிறீங்க?
அக்கா இட்லி இருக்காக்கா? இல்லையா? இட்லி இல்லையாம்பா, தோசை தான் இருக்காமா. நமக்கு செட் ஆகாது, அதனால் கிளம்பிட்டேன் சாமி. அடுத்து ஒரு ஃபுல்லாக மிதக்குதுங்க. இவ்வளோ கஷ்டத்தை தாங்கி அதுக்கப்புறமா தாங்க வேலைக்கே போக முடியுது மழை டைமில். இதை வந்து என்ன பண்ணுறாங்க, அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னம்மா வேலைக்கு வரமாட்டேன்றியே, என்ன அது லேட்டாக வரைய அப்படின்னுறாங்க. எவ்வளோ தண்ணி எவ்வளோ பள்ளம் இதெல்லாம் தாண்டி வரோங்க. நான் அப்படியே சுற்றி வரணும்னா மெயின் ரோடு போயிட்டு வரணும். மெயின் ரோடு போயிட்டு வரணும்னா கொஞ்சம் லேட்டாகும். அதனால் இப்படி வந்தோம். எப்பவுமே இப்படி போகிற வழி. இந்த பக்கம் வந்து மழையாக இருக்குது, தண்ணியாக இருக்குது. அடுத்து நம்ம அடுத்த இடத்துக்கு நோக்கி போயிட்டுருக்கோம் கம்பெனிக்கு. வணக்கம் வணக்கம், உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்வது உங்கள் chennai varatharaj நம் நேரலையில். தண்ணி ஏறிச்சு போகிறோங்க நிறைய. இந்த பக்கமெல்லாம் நிறைய தண்ணி ஆகி போச்சு. ஏரி குளம் குட்டையெல்லாம் தண்ணி போச்சு. அதனால் எதுவும் சொல்ல முடியலை. பயங்கர தண்ணி ஆகி போச்சு. நேற்று நைட்டு இல்லை. ஆமாம், பின்னு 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 பின்னுச்சு மழை. ஏரியெல்லாம் அடிச்சு ஏரியே திறக்கல போல் அந்த அளவுக்கு. கைவிட்டு மகிழ்வது உங்கள் chennai varatharaj நேரம். அப்படியே போகிற வழியில் தண்ணிகள். சிவனே மந்திரம், முகனே மந்திரம், மனிதன் எந்திரம் சிவம்போ. அப்படியே போங்க, அப்படியே போகுது பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க. காலை நேரத்தில் ஏதோ லைவ் போட முடியல சரியா அப்படின்றதால தான் இந்த காலை நேரத்தில் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரமாவது ஒரு லைவ் போடலான்னு போட்டேன். சரியா? ஓகே ஓகே, வாங்க வாங்க, வணக்கம். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்வது உங்கள் chennai varatharaj நம்ம நேரலையில். லா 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 லா.
ஐயப்பா சாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. உன்னை பாடும் பொருள் அன்று ஏதுமில்லை, உன்னை பாட இணையன்று எதுவும் இல்லை. உன்னை பாடும் பொருள் அன்று ஏதுமில்லை, உன்னை பாட இணையன்று யாரும் இல்லை. முருகா முருகா. செல்லத்தா செல்ல மாரியாத்தா, உன் நாடி அலைஞ்சி நாடி நில்லாத்தா. உன்னை பாரா என்ன புரியும்? வணக்கம் வணக்கம். சுவாமியே சரணமையப்பா. நேரலையில் உள்ள அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்வது உங்கள் Chennai Varatharaj. நேரலையில் இது என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க பேசலாம் நிகழ்ச்சி. ஸோ அப்படியே ஜாலியாக வாங்க பார்க்கலாம் நிகழ்ச்சி. வாங்க பேசலாம் இல்லை வாங்க பார்க்கலாம். ஜாக்கி மஜாவா? என்னம்மா மஜா, இது மஜாவா? ஆ, வேலைக்கு போகிறப்போ ஒரே கஷ்டப்பட்டு வழி இல்லாமல் நடந்து போகிறது, மாறி மாறி பள்ளத்தில் கிள்ளத்துல விட்டு வண்டியை எடுத்துகிட்டு போய் ஓட்டின்னு போகிறது ஒரு மஜாவா? என்ன ப்ரோ இப்படி சொல்லிட்டீங்க ஜாக்கு? சின்ன மணி குயிலே இங்கே வானோ மயிலே, இங்கே உன் ஜோடி டுடுன், நான் போகிறேன் தேடி டுடுன், இங்கே உன் ஜோடி இல்லாமல் ஐயப்பா நீ சொல்லாம குக்கூ என கூவதென்ன ஐயப்பா ஐயப்பா. என்ன மணி குயிலே என்ன வானோ மயிலே.
தன்னந்தனிச்சிருக்க ஐயப்பனை நினைச்சிருக்க உன் நினப்பில் நான் குடிச்சேன் ஆனலையே. உன்னை நான் நினைலே தொலை குயில் கூவையிலே ஐயப்பனை நான் நினைச்சேன் தினந்தோறும். நினப்பில் ரெண்டு தோழத்தோட ஐயப்பனே உன்னை தேடி நானே. நானே தானே. நான் சர்ச்சு வரையும் போகிறேன். சர்ச்சு சரிங்களா? உட்காருங்க.
வா மச்சி, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஷீபா சிஸ்டர், அவங்க தான் நம்ம teacher. Okay okay, bye bye. நேரலை முடிஞ்சு விட்டு போச்சு. சாமியே சரணம் ஐயப்பா. நான் வந்துட்டேன். இப்போ திரும்பி சாப்பிட்லான்னு போகிறேன். போய் டிஃபன் சாப்பிடல, போய் டிஃபன் சாப்பிட்டு வந்துடலாமான்னு பார்க்குறேன். இருங்க, டிஃபன் கடை தான் பார்ப்போம். மத்தியானத்துக்கும் போய் மத்தியானத்துக்கும் பிரிஞ்சி வாங்கணும் போய். ஆ, இட்லி சாப்பிட்டு வாங்க. கடைக்கு போய்டுவோம், கடைக்கு போய்டுவோம். அக்கா, இட்லி இருக்கா? சாப்பிட்றதுக்கு தான். ஆ, ஒரு நாலு கூட சாமி.
ஆ, வரல.
போதும் அது.
ஆமா.
10 ரூபாய்க்கு பிஸ்கட் இல்ல.
अरे जर्दा लिया रे।
இல்லன்றேன்.
विमल लिया ना तो वन जर्दा था।